தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் திரு எச்.ராஜா அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் பூரண நலம் பெற வேண்டி சென்னை மவுண்ட் ரோடு தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கழக சிறுபான்மையினர் பிரிவைச் சேர்ந்த நடிகருமான JM Bashir தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தர்கா நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு எச்.ராஜா குணமடைய துவா செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய JM Bashir அதிரடியான அதே சமயம் மனிதாபிமானமிக்க கருத்துக்களை முன்வைத்தார். எச்.ராஜா அவர்கள் இதற்கு முன் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றியும் இஸ்லாமிய மக்கள் குறித்தும் பலமுறை தரக்குறைவாக பேசியதை நாடு அறியும். ஆனால் அவர் உடல் நலம் தேறி வர காரணமாக இருப்பவரே திமுகவை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய மருத்துவர்தான் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இந்தியா சுதந்திரமடைந்த போது முகமது அலி ஜின்னா விடுத்த அழைப்பை நிராகரித்து இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என கண்ணியமிக்க காயிதே மில்லத் வழியில் நின்றவர்கள் நாங்கள் என்றும் முழங்கினார். சுதந்திர போராட்டத்திற்காக ரத்தம் சிந்திய லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களின் வாரிசுகள் நாங்கள் என்றும், யாரையும் சபிக்கவோ அல்லது பழிவாங்கவோ இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்றும் அவர் உருக்கமாக தெரிவித்தார். இனியாவது எச்.ராஜா போன்றவர்கள் மத அரசியலை தவிர்த்துவிட்டு மனிதநேயத்தை போற்ற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்த அவர், மனிதநேயமே அனைத்தையும் விட மேலானது என்பதை இந்த சிறப்பு பிரார்த்தனை மூலம் மெய்ப்பித்துள்ளார்.